அங்க நம்ம ஒரு பத்தாயிரம் பிரிட்டிஷ் படை இருக்கு, நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வேகமா ரெடி பண்றப்பயே திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி வந்து ஒரு ஐநூறு கள்ளர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்றாங்க. அங்க இருக்கிற எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து சமர் செய்யறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல என்ன ஒரு பியூட்டிஃபுல்னா, இந்த மேல்நாட்டு கள்ளர்கள் வந்து ஃபைட் பண்றப்ப துப்பாக்கி வச்சு சுடுறாங்க. இவங்க சுடுற குண்டு வந்து பார்த்தா எல்லாமே நெத்தியில வந்து படுது. அந்த கேப்டன் ஸ்மித் சொல்றாப்புல, அவங்க சுடுற எய்ம் பண்ணது ஒரு இடத்துல கூட அந்த புல்லட் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய தோல்லையோ எங்களுடைய மார்பிலையோ வந்து படல, எல்லாமே வந்து பார்த்தா நெத்தி போட்டு வந்து அடிக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அறிவு கூர்மையை அவங்களோட வந்து எய்ம் பண்ற பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க யூரோப் கோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சப்மிட் பண்றாப்புல இதை. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தா அட்டாக் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாப்புல, நாங்க எய்ம் பண்ணி அந்த கல்லறையில நாங்க வந்து ஷூட் பண்றோம். ஷூட் பண்றப்ப மார்புல குண்டு படுது, தோல்ல குண்டு படுது, தொடையில குண்டு படுது. அத்தனை குண்டையும் தாங்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்தோன்னா வந்து எங்களை அட்டாக் பண்றாங்க, ஈட்டி வச்சு எங்களை வந்து பார்த்தோன்னா குத்துறாங்க அப்படின்றாங்க. அப்ப நம்மளோட முன்னோரோட வீரம் வந்து அந்த இடத்துல எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. சோ இந்த மாதிரி அட்டாக் நடந்துட்டே இருக்கு. இன்னொன்னு சொல்றாப்புல அவரு, திடீர்னு ஒரு வெப்பன் வருது, ஒரு ஆயுதம் வருது, நேரா எங்க ஆளோட தலையை வந்து பார்த்தோன்னா வெட்டிடுது. ஆனா அந்த ஆயுதத்தை காணாம திருப்பி பார்க்கவே முடியல, அது என்னன்னே தெரியல. அதோட பேர் தான் வந்து நம்மளுடைய கள்ளர் தடி என்கிற வளரி. நம்மளோட நம்மளோட அதாவது வெள்ளையர்கள் வந்து இங்கிருந்து எதையோ கொள்ளடிச்சு போனாங்க. ஆனா அவனால கொள்ளடிச்சு போக முடியாத ஒண்ணு என்ன தெரியுமா? நம்மளுடைய வீரமும் நம்மளுடைய அறிவு கூர்மையும் தான். ஏன்னா வளரியை வந்து கடைசி வரைக்கும் பிரிட்டிஷ்காரனால அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா பழகிக்க முடியல. நம்மள்ட்ட இருந்து கலரியை பகுதி கத்துக்கிட்டாங்க, நம்மள்ட்ட இருக்க எல்லா கலையிலும் கத்துக்கிட்டாங்க. கத்துக்க முடியாத ஒரே கலை இந்த கள்ளர் தறி மட்டும்தான். சோ இந்த மாதிரி ஃபைட் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மயான அமைதி. ஒரு வார்த்தையை கேட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, சாமி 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 இந்த வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா அந்த படைகள், அந்த கள்ளர் படைகள் வந்து பாத்தீங்கன்னா உச்சரிக்குது. உச்சரிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த சாமி சிலையில் கட்டி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா அந்த ஒரு பீரங்கி, அதை ஒட்டு மொத்தமா சூழ்ந்து அதை உள்ள உடைச்சு அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கால பெருமாளோட சிலையை வந்து பாத்தீங்கன்னா மேல தூக்கி ஒட்டு மொத்த பிரிட்டிஷ் படையும் அந்த இடத்துல அஞ்சு நடுங்க வச்சு உயிர் பிச்சை கேட்டாங்க. அதைத்தான் நீங்க இந்த இதுல பாத்திருப்பீங்க, இந்த ஒரு காட்சியை பார்த்திருப்பீங்க. இதை வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி வந்து டிசைன் பண்ணது. சுத்தி பாத்தீங்கன்னா பீரங்கி இருக்கும், அவங்க துப்பாக்கி வச்சு பண்ணுவாங்க. ஆனா நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதை உடைச்சு அந்த சாமி சிலையை அப்படி மீட்டுட்டு வருவாங்க. அப்ப கேப்டன் ஸ்மித் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்றாப்புல, என்ன சொல்றாப்புலன்னா, கள்ளர்கள் அவர்களுடைய மனைவியோ குழந்தையோ காணாம போய் திருப்பி கிடைச்சா ஒரு சந்தோஷம் பாத்தீங்களா, அந்த சந்தோஷத்தை விட வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய குலதெய்வமான காலபெருமாள் கோயிலோட அந்த சிலைகளை மீட்டெடுக்கிறப்ப அவங்களுடைய ஆரவாரம் வந்து அதிகமா இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்ப எவ்வளவு தூரம் வந்து தன்னோட அதாவது இந்த பக்தி இந்த தெய்வீகம் நம்மளுடைய தேசிய திருமணார் தேசியம் தெய்வம் சொன்ன பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அந்த கோட்பாடானது நம்ம சமுதாயத்தோட ஒட்டுமொத்த ரத்தத்திலையும் நாடி நரம்புலையும் வந்து பார்த்தா ஊறி போன ஒரு விஷயம். சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமி சிலையை மீட்கிறாங்க. மீட்டதுக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க விட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா விடலை. ஆனா அந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் மரபை வந்து கடைபிடிச்சாங்க. என்ன போர் மரபு தெரியுமா? அங்கிருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளோட மனைவிகளும் குழந்தைகளும் இருந்தாங்க. ஆனா அவங்களை யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கீறல் கூட படாம அவங்கள அந்த பீரங்கில இருந்தும் அந்த வாகனங்கள்ல இருந்தும் வெளியே வர சொல்லி அவங்க வந்து அப்படியே போக சொல்லிட்டாங்க நத்தத்துக்கு. அவங்க மேல எந்த தாக்குதல் நடத்தல. பாருங்க மக்களே, தமிழுடைய வீரம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதைத்தான் வந்து தொல்காப்பியரும் வெச்சி போர் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆணிரை கவர்ந்து வருவாங்க. எதிர்நாட்டுல போயிட்டு வந்து அங்க இருக்க கால்நடையில வந்து கவர்ந்துட்டு வருவாங்க. இது வந்து வேந்தனுடைய மரபு. ஆக்கோல் மூதூர் கள்வர் பெருமகன் தென்னவன் சொல்லி பாண்டிய மன்னனையே வந்து பாத்தீங்கன்னா பசுக்களை கவர்ந்து வரும் கள்ளர் கூட்டத்தின் தலைவன் மறப்போர் பாண்டியன் திருவின்பால் தென்னவன் மறவன் என்று அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா வந்து எப்ப நக்கீரரோட அப்பா எழுதியிருப்பாப்ல மதுரை கணக்காயர். சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு ஒரு போர் மரபு இருந்துச்சு. சோ சாமி சிலையை மீட்டதுக்கு அப்புறம் அதன் பின்பு என்ன ஆகுதுன்னா நத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டவுனுக்கு போற வரைக்கும் வந்து இந்த ஃபைட் நடக்குது. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஏழரை மணி. இன்னைக்கு மணி என்ன ஆகுது? கிட்டத்தட்ட ஏழு இருபத்தஞ்சு. இதே ஏழு இருபத்தஞ்சு இன்னையிலிருந்து இருநூத்தி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் ஸ்மித் அவர்கள் தாண்டி தன்னிடம் இருந்த எல்லா ஆயுதத்தையும் கீழே போட்டு திரும்பி நின்று அந்த மத்த மேல்நாட்டு கள்ளர்களை பார்த்து வணங்கி எங்க உயிர் பிச்சை கெடுன்னு சொல்லிட்டு அப்படி ஓடுறாப்புல. நம்ம மக்கள் கையில வந்து பார்த்தா பெருமாள் சிலையை வச்சுக்கிட்டு அப்படி சிரிச்சு கொண்டு உனக்கு உயிர் பிச்சை தரேன் ஓடின்னு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான் இந்த பாண்டி நாட்டை சேர்ந்த இந்த மத்த மேல்நாட்டு கள்ளர்கள். இதைத்தான் வந்து நம்முடைய வரலாற்று சொற்பொழிவு விழாவை நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. யோசித்து பாருங்க மக்களே, என்னென்னமோ வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்து ஆஹ் சிப்பாய் புரட்சின்னுவாங்க, அங்க டெல்லியில ஒரு புரட்சி நடந்துச்சு சொல்லுவாங்க, ஏதோ விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா பிரிட்டிஷ்காரங்க பதிவு பண்ணதையே வந்து இங்கிருந்த இந்திய அரசியல்வாதிகளும் தமிழக அரசியல்வாதிகளும் எவ்வளவு தூரம் இருட்டடிப்பு பண்ணியிருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. இந்த விஷயத்தை வந்து முத முதலாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நானும் என்னுடைய நண்பருமான சியாம் சுந்தர் சம்பட்டியார்னு சொல்லி புதுக்கோட்டையை சேர்ந்தவர் அவரு ரெண்டு பேரும் சேர்ந்து இதோட தேதியை வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறோம், மே இருபத்தி ஒன்பது சொல்லி. அதை கண்டுபிடித்த பின்பு இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் வந்து நம்ம வல்லாளப்பட்டியில ஆஹ் நடுவளவா மேலவளவான்னு தெரியல, நம்மளுடைய அம்பலார் ஒருத்தர் இருக்காப்புல, போஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் சரவணன் போஸ்ன்னு இருக்காப்புல, அவர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னோம். அவர் அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா அவர் நிறைய இடத்துல வந்து ஆவணத்தை எடுத்து எடுக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணாப்புல. ஸோ எல்லா ஆவணத்தையும் திரட்டி இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு வீரமிக்க இந்த மேலூர் மண்ணான இந்த நடுவி நாட்டுல வந்து நின்று சொல்றேன். இது வந்து மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
இந்த வீரத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. நீங்க தாய்மார்கள் வந்திருக்கீங்க, நீங்க உங்க குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து நயன்தாராவை சொல்லியோ, விஜயை சொல்லியோ, அஜித்தை சொல்லியோ, சூர்யாவை சொல்லியோ, கார்த்தியை சொல்லியோ இந்த மாதிரி நடிகை நடிகர்களை பத்தி சொல்லி வளர்க்காதீங்க. நீங்க உங்க குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய மக்களுடைய வீரத்தின் பேரையும் அறிவு கூர்மையும், இருநூத்தி அறுபது வருஷம் ஆச்சு நம்மளால நம்ம முன்னோர்கள் உருவாக்கப்பட்ட அந்த வளரிய அதே மாதிரி ஆயுதத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியுதா சொல்லுங்க நீங்க? அப்ப அந்த வளரி ஆயுதத்தை வந்து பயன்படுத்தணும்னா வெறும் உடல் வலிமை மட்டும் இருந்தா போதாது, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவு கூர்மை வேணும். எந்த டைரக்ஷன் நிக்கணும், காற்றோட திசை வேகம் எப்படி இருக்கு, எதிரி எந்த காரணம் நிக்கிறாங்க, எப்படி வீசணும், வீசினதுக்கு அப்புறம் அந்த எதிரிய தலையை வெட்டிட்டு திருப்பி நம்ம கைக்கே வரணும், கொஞ்சம் வந்து அதுல மிஸ் ஆனாலும் அது கைக்கு வராது, நம்மளுடைய தலையும் அது வெட்டிடும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு தூரம் வந்து பார்த்தா மதிநுட்பத்தோட இந்த வளரியை வந்து அன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அதன் பின்பு நம்மளிடம் ஏகப்பட்ட விஞ்ஞானிகள் பிறந்திருப்பாங்க. ஆனா அவங்க எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நம்ம கடத்தாம விட்டோம். சோ அதனாலதான் வரலாறு என்பது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் வந்து வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போன மெக்காலே கல்வி திட்டத்தை நம்ம இன்னமும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க சொல்லி கொடுத்து போன அந்த கல்வி திட்டத்தை படிச்சுட்டு இங்க நீங்க வச்சிருந்த வீரமிக்க எல்லா மக்களையும் இன்னைக்கு ஒரு கிளர்க்கா மாத்திட்டு இருக்கீங்க. சோ அந்த மாதிரி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க அந்த சரித்திர விழாவை தான் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா பேசப்பட்டோம். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்துக்காண்டியும் வந்து பாத்தீங்கன்னா பேசலாம் பேசுங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா வந்து வெள்ளூர் நாடு. இந்த வெள்ளூர் நாடுன்றது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்ட மக்களை பொறுத்தளவுக்கு ஒரு நாடு கட்டமைப்பு. அந்த நாட்டுல ஒரு அம்பலார் இருப்பாப்புல, ஏழையாத்தம்மன் கோயில் இருக்கும், வல்லடியார் கோயில் இருக்கும், ஒரு பதினோரு கரைகள் இருக்கும், அந்த கரைக்கு ஒரு அம்பலார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்க மக்களுக்கும் சரி, இங்க இருக்கிற வந்து நம்ம நம்ம சமூக மக்களுக்கும் தெரியும். ஆனா அந்த வெள்ளூர் நாடுன்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா வரலாறையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேனால மை ஊத்தி தான் எழுதணும். ஆனா வெள்ளூர் நாட்டு வரலாறு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேனால ரத்தத்தை ஊத்தி தான் எழுத முடியும். ஏன்னா தங்களுடைய சொந்த மண்ணுக்காண்டி, தங்களுடைய தன்னாட்சிக்காண்டி ஐயாயிரம் கள்ளர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல கான் சாஹிப் இறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பலி கொடுக்கப்பட்டாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், தங்களுடைய பாண்டி நாட்டு மண்ணில் இருக்கிற தங்களுடைய நாட்டு கட்டமைப்புக்காண்டியும் தங்களுடைய தன்னாட்சிக்காண்டியும் தங்களுடைய தன்னரசுன்ற ஒரு அங்கீகாரத்துக்காண்டியும் அன்னைக்கு இறந்தாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல மதுரையில வந்து பாத்தீங்கன்னா கான் சாஹிப், நம்ம கமலஹாசன் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த மருதநாயகம், அந்த மருதநாயகம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல மதுரையில வச்சு தூக்கிலிடப்படுறாப்புல. அதுக்கப்புறம் அவருடைய ரெண்டு கை, ரெண்டு கால், உடம்பு, தலை எல்லாத்தையும் தனித்தனியா வெட்டி ஒவ்வொரு ஊருக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதுல ஒரு பாகம் இருக்கிறதா மதுரை சம்பட்டிபுரத்துல வந்து அவருடைய மசூதி ஒண்ணு இருக்கும். இவர் இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா ஒட்டுமொத்த வரி வசூல் பண்ற உரிமையை வந்து ஆற்காடு நவாப் மறுபடியும் என்ன பண்றாருன்னா, ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி கேப்டன் ரூம்லேன்னு சொல்லுவாங்க. அந்த கேப்டன் ரூம்லேட் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில வந்து இந்த மாதிரி ஒரு கள்ளர் நாடு ஒண்ணு இருக்கு, அவனுங்க வரியே தரமாட்டுறாங்க, ஏதோ தன்னாட்சின்றாங்க தன்னரசுன்றாங்க, அவங்கள்ட்ட என்னன்னு கேட்டு அவங்களுக்கு பாடம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கேப்டன் ரூம்லேன்னு சொல்ற ஒரு அரக்கன். நீங்க ஜெனரல் டயரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க நம்ம ஜா ஜாலியன்வாலா பாக் படுகொலை நடத்தின ஜெனரல் டயர்னு ஒருத்தர் இருந்திருப்பான். அங்க இருந்து அப்பாவி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா பீரங்கி வச்சு சுட்டு கொன்றிருப்பான். அப்ப மக்கள் சிதறி ஓடுவாங்க. ஆனா இங்க அது வேற மாதிரி நடந்துச்சு. என்ன நடக்குதுன்னா, கேப்டன் ரூம்ல வர்றப்பே வந்து அவனோட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடை ஒட்டு மொத்தமா அழிக்கணும் தான் வர்றாங்க. அவன் வரி வாங்கலாம் வரல. வர்றவன் என்ன பண்றான்னா உள்ள வந்துட்டு தன்னுடைய அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா பக்கடோன்னு சொல்லுவாங்க. ஒரு படைப்பற்ற பேர் வந்து ஒரு பக்கடோன்னு சொல்லுவாங்க. ஒரு நூறு நூத்தம்பது பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு படையை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளூர் நாட்டுக்கு அனுப்புறாங்க. அனுப்பிச்சு ஒரு கேம்ப் போட்டு இந்த மாதிரி கேப்டன் ரூம்ல வந்திருக்காங்க, நீங்க வந்து வர வேண்டிய வரி பாக்கி இவ்வளவு இருக்கு, அதுல ஐம்பது சதவீதம் மட்டும் நீங்க கட்டினா போதும், நாங்க போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வெள்ளூர் நாட்டு கள்ளர்கள் வந்து எந்த பதிலும் சொல்லாம நேரா யார் யாரெல்லாம் வந்து கேட்டு வந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் அவங்களோட ஆபீஸ்ல உள்ள தூக்கி போட்டு கதவை சாத்தி தீ வச்சு கொளுத்தி விட்டுருவாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தீக்கிரையாயிட்டாங்க. யார் நாட்டுல வந்து யார் வந்து பார்த்தா கேட்கறது, நாங்க யாரு தெரியுமா, வடகல வேள்வி வீரபாண்டிய நல்லூரான தன்னரசு வெள்ளூர் நாட்டு கள்ளர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த வந்து சூளுரைக்கிறாங்க. அதன் பின்பு திருப்பி என்ன பண்றாங்கன்னா மதுரையோட பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேம்ப் போட்டிருக்காப்புல கேப்டன் ரூம்ல. ஐயாயிரம் குதிரைப்படை, இரண்டாயிரம் காலாட்படை, இன்ஃபேண்ட்ரி ஆர்மின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆப்போசிட்ல யார் ஷூட் பண்ணாலும் சரி, யார் அம்பு விட்டாலும் சரி, அதை தாங்கிக்கிட்டே சுட்டுட்டே போவாங்க. அந்த இன்ஃபேண்ட்ரி ஆர்மின்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஃபேண்ட்ரி ஆர்மியோட வெள்ளூர் நாட்டுக்குள்ள நுழையிறாப்புல. ஆனா இவர் உள்ள வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்யறாருன்னா, அந்த வெள்ளூர் நாட்டை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா முட்புதர்களையும் முள்களையும் விறகுகளையும் வந்து பார்த்தா சுத்தி போட்டு தீ வச்சு கொளுத்தி விடுறாப்புல. ஏன்னா யாரும் தப்பிச்சு போயிடக்கூடாது, இந்த இடத்த விட்டு யாரும் தப்பிச்சு போயிடக்கூடாது, எல்லாருமே இந்த இடத்துல வந்து பார்த்தா சாகணும்னு சொல்லி உள்ள போறாப்புல. உள்ள போன உடனே வழக்கம் போல நம்மளோட கள்ளர் ஆயுதமான வளரி, வேல்கம்பு, பெண்கள் முதற்கொண்டு பெண்கள் முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆயுதத்தை எடுத்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து சண்டை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஃபைட் நடந்துட்டு இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து பீரங்கி துப்பாக்கி வச்சு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க கள்ளர்கள் பூராத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்றாங்க. ஃபைட் பண்ணதுக்கு அப்புறம் பதினோரு கரை அம்பலத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து லீடிங் செயின் போட்டு அவங்க கண்ணு முன்னாடியே உங்களுக்கு வரி கட்டுனா நாங்க விட்டுன்னு சொல்றப்ப இறுதி வரை எங்களுடைய தன்னாட்சிக்காகவும் தன்னரசுக்காகவும் நாங்கள் நின்று மார்பை நிமிர்த்தி சமர் செய்யுமே தவிர உன்னுடைய காலடியில் நாங்கள் என்று நிற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த நிலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரின்சிபல் நாட்டார்ஸ் ஒவ்வொரு அம்பலாரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா எல்லா மக்களையும் வர சொல்லி ஆண் பெண் குழந்தைங்க கூட பார்க்காம ஐந்து வயது மூணு வயது பச்சிளம் குழந்தைகள் கூட வந்து வரிசையா நிக்க வச்சு வாளாலையும் துப்பாக்கியாலையும் பீரங்கிகாலையும் சுட்டு ஒரே நாளில் ஐயாயிரம் கள்ளர்களை வந்து அன்னைக்கு வெள்ளூர் நாட்டார்கள் வந்து பார்த்தீங்கன்னா பறி கொடுத்தாங்க. மக்களே, இது யாராவது உங்கள்ட்ட வந்து சொல்லியிருப்பாங்களா? ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்ட வரலாறை, இந்த வரலாறை ஏன் ஏன் யாரும் சொல்ல மாட்டாங்க? ஏன் யாரும் பேச மறுக்கிறாங்க? ஏன் இங்க இருக்க பொது அரசியல்வாதிகளும் இங்க இருக்கிற ஒட்டுமொத்த பொது அரசியல்வாதிகள் ஏன் பேச மாட்டாங்க? இது பேசாத காரணம் என்ன? எந்த பாட புத்தகத்தையாவது நம்ம அதை படிச்சிருப்போமா? அமிர்தசரத் அங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாபில் நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை பத்தி பேசுறோம், சிப்பாய் புரட்சியை பத்தி பேசுறோம். ஆனா இங்க இவ்வளவு பெரிய ஒரு படுகொலை நடந்திருக்கு. படுகொலை கூட கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா போர்க்குற்றம். ஒரு போர்ல வந்து ஒருத்தன் ஜெயிச்சிட்டாங்கன்னா அங்க குழந்தைகளை கொல்லக்கூடாது, பெண்களை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா உலக சட்டமே இருக்கு. ஆனா அதெல்லாம் எதையுமே கொஞ்சம் கூட யோசிக்காம அன்னைக்கு ஐயாயிரம் பேர் குழந்தைகளை முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா வெட்டி அந்த இடத்துல வந்து தன்னோட வந்து அந்த அரக்க ருசியை வந்து பாத்தீங்கன்னா தீர்த்துக்கிட்டான் கேப்டன் ரூம்லே அவன். அதன் பின்பு ஒட்டுமொத்த அம்பலார்களையும் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு கிராம் அம்பலாரையும் கையில வந்து லீடிங் செயின் போட்டு, கால் லீடிங் செயின் போட்டு அவங்கள தரத்தனை இழுத்துட்டு வந்து மறுபடியும் மதுரையில வச்சு வந்து பாத்தீங்கன்னா வந்து தூக்கிலிட்டான் கேப்டன் ரூம்ல. அதன் பின்பு திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய படுகொலை நடக்குது. இந்த படுகொலையில் நடக்கிறப்பதான் இங்க இருக்கிற வெள்ளூர் நாட்டு கள்ளர்கள் ஒவ்வொரு இடமா வந்து புலம்பெயர்ந்து போறாங்க. தங்களோட உயிரை வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மிச்ச உயிரில காப்பாத்துவோம், நம்ம இங்க ஒருத்தன் இருந்தோன்றது வந்து யாருக்கும் தெரியாம போயிருன்னு சொல்லி அங்கிருந்து மைக்ரேட் ஆகி தேனி மாவட்டம், இங்க மதுரை மதுரை தள்ளி வந்து பார்த்தா அலங்காநல்லூர்ல இருக்கிற தெத்தூர், அதன் பின்பு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா இடுக்கி மாவட்டம், மத்திய பிரதேசம், பீகார், அதன் போக ஆந்திரா, சீர்காழி, சிதம்பரம், அதன் போக கடல் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மலேசியா, சிங்கப்பூர், பர்மா. பர்மால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கரை வெள்ளூர் நாட்டு கள்ளர்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. பர்மா, இந்தோனேசியா, உலக தெற்காசிய மாநில மாவ அந்த மா தெற்காசிய நாடுகள்ல வெள்ளூர் நாட்டு கள்ளர்கள் கால் தடம் பதிக்காத நாடுகளே கிடையாது. எல்லாரும் பெரிய இலங்கையிலும் இருக்காங்க. எல்லாரும் இந்த ஒரு பெரிய ஒரு போர் நடந்துச்சு. இன்னைக்கும் பாருங்களேன், நீங்க வெள்ளூர் நாட்டு கள்ளர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஒரு பெரிய போர் அழிவு நடந்துச்சு. அந்த போர் அழிவு நடந்ததுக்கு அப்புறம் நங்க நம்மளுடைய பெரிய அம்பலாரான அந்த சாயம் படைகாரங்க நம் அம்பலார், நம்ம வீரன் அம்பலார் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருப்பி இந்த வெள்ளூர் நாட்டை வந்து மீண்டும் கட்டமைச்சாரு. இவ்வளவு பெரிய வந்து பார்த்தா நடந்துச்சு. ஆனா அது எப்ப நடந்துச்சு, எதனால நடந்துச்சு, எத்தனை பேர் இறந்தாங்க, இது எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களாலையும் கடத்த முடியல. எப்படிங்க கடத்த முடியும்? இதை கடத்த வேண்டிய கட்டாயம் யாருக்கு இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க இந்த வெள்ளூர் நாட்டுக்காரங்க போய் சொல்லுவாங்களா ஒவ்வொரு இடத்துலயும் வந்து என் முன்னோர்ல ஐயாயிரம் பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு? இந்த மக்கள் தான் சொல்லியிருக்கணும், அன்னைக்கு இருந்த அரசுகள் சொல்லியிருக்கணும். இது எல்லாருமே ஆவணப்படுத்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து முட்டாள்தனம், இது மிகப்பெரிய அரக்கத்தனம் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரங்களே இதை பதிவு பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் இந்தியா மேகசின்ல வந்து இப்படிப்பட்ட ஒரு வன்ம வெறியாட்டம் வந்து கேப்டன் ரூம்ல நடத்துனது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி பிரிட்டிஷ் கவுன்சில்ல அந்த இடத்துல வச்சு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
இவ்வளவு பெரிய ஒரு டிராஜடி நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய ஒரு போர்க்குற்றம் நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய ஒரு ஐயாயிரம் ஆன்மாக்கள். நீங்க யோசித்து பாருங்க, இதே மண்ணுல அன்னைக்கு எவ்வளவு பெரிய ஓலம் நடந்திருக்கும். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் பேர். அன்னைக்கு ஒட்டுமொத்த கள்ளர்களோட எண்ணிக்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதுரை மாவட்டத்துல ஐம்பதாயிரம் பேர் தான் இருந்திருப்பாங்க, பத்து சதவீதம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபதுல இருந்து தொண்ணூறு லட்சம் இருப்பாங்க. வேங்கடசாமி நாட்டாரோட அந்த சென்செக்ஸ் ஆஃப் இந்தியா அதுல பத்து பர்சன்ட் எடுத்துக்கோங்களேன், ஒன்பது லட்சம் பேர் செத்துருப்பாங்க இன்னைக்கு நடந்துருந்துச்சுன்னா. ஒன்பது லட்சம் பேர். இலங்கையில நம்ம ஈழ மக்கள் வந்து ரெண்டரை லட்சம் பேர் செத்ததையே வந்து பாத்தீங்கன்னா இன அழிப்புன்னு சொல்லி இன்னைக்கு பேசுற எல்லா கட்சிகளுமே அன்னைக்கு நடந்த அந்த சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா பத்து லட்சம் கள்ளர்கள் வந்து செத்து போயிருந்திருப்பாங்க. பத்து லட்சம் பேர் செத்தும் இன்னைக்கும் அந்த நாட்டு கட்டமைப்பு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அதை புனரமைக்கப்பட்டு மீண்டும் பதினோரு கரையை உருவாக்கி அந்த ஏழாயிரத்தம்மன் கோயிலையும் மல்லடிகார அந்த கோயிலையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டார் பெருமக்கள் வந்து கட்டி காக்குறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் யோசித்து பாருங்க. இதுக்கு பேர் தான் நிர்வாகம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் வந்து இந்த நாடு கட்டமைப்புனா என்ன, ஒரு நாட்டுக்கு பல கரைகள் இருக்கும், ஒரு கரைக்கு இளங்கட்சிகள் இருப்பாங்க, அம்பலார் இருப்பாங்க, அவங்களோட கட்டுப்பாட்டுல வந்து கரையம்பலம், கரையம்பலத்துக்கெல்லாம் வந்து கட்டுப்படுறவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளூர் நாட்டோட தலைமை அம்பலார். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் பிரிட்டிஷ்காரன் அங்க போய் பார்லிமெண்ட்டே உருவாக்குறான். இப்படிதான் இருக்கணும். ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பார்த்தா ஒரு பிரசிடென்ட், ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு கவர்னரு, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து குயின் எலிசபெத்துக்கு கட்டுப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிர்வாகத்தை வந்து கொண்டு போறாங்க. ஆக வீரத்தை பத்தியும் பேசியாச்சு, அறிவு கூர்மையை பத்தியும் பேசியாச்சு. நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து வந்த அந்த ரத்தம் தான் நம்மளுடைய கார்த்திகை பாண்டியன் ஐஏஎஸ். அதனாலதான் இன்னைக்கு அவர் ஒரிசாவை ஆளக்கூடிய ஒரு தமிழனாக வந்து பாத்தீங்கன்னா பலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆக மக்களே, தயவு செய்து வந்து நம்மளுடைய வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஐயாயிரம் பேர் செத்துருக்காங்க, இன்னைக்கு பத்து லட்சம் பேர் வந்திருப்பாங்க. பத்து லட்சம் பேர் இறந்திருந்தாங்கன்னா இந்த ஒட்டுமொத்த உலகமும் திரும்பி பார்த்திருக்கும், ஐநா சபை ஸ்தம்பித்து போயிருக்கும், உலக போரே நடந்திருக்கும், எப்படி என் நாட்டு மக்கள் இப்படி கொல்ல போச்சுன்னு சொல்லி. ஆனா அன்னைக்கு நமக்காண்டி பேச யார் இருந்தா? யாரும் கிடையாது. அதுக்கு பேர் தான் வந்து இண்டிபெண்டன்ட் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, அதாவது தன்னாட்சி மிக்க சுதந்திர நாடுகள் அப்படின்னு சொல்லி. இந்த பிரெஞ்சு கவர்னர் ஒருத்தர் இருந்தாப்புல, ஆனந்த ரங்கப்பிள்ளைன்னு சொல்லி, அவர் தன்னோட நாட்குறிப்புல வந்து எழுதுவாப்புல, ரொம்ப ரொம்ப ஆபத்தான மக்கள் சொல்லி வந்து பத்து டிவிஷன் கல்லர்ல மென்ஷன் பண்றாப்புல. பிரமலை கள்ளர், தன்னரசு கள்ளர், கள்ளழகர் கோயில் கள்ளர், வெள்ளூர் நாட்டு கள்ளர், சிறுவழி நாட்டு கள்ளர், நடுவி நாட்டு கள்ளர்னு சொல்லி வந்து மென்ஷன் பண்றாப்புல. இவங்களை வந்து ஒரு தனி ஆட்சி மிக்க ஒரு அதிகாரம் மிக்க ஒரு அரசர்களாக தான் பாத்துக்காங்க. அதனாலதான் நிறைய ஆய்வாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அம்பலார் அப்படின்னு சொல்றவங்க வந்து பாத்தீங்கன்னா the king of village, கிராம மன்னர்கள், அவங்களுக்கு கட்டுப்பட்டவங்க தான் மக்கள். இந்த வெள்ளூர் நாட்டு கட்ட அந்த கட்டமைப்பும் சரி, மற்ற மேல்நாட்டு கள்ளரோட கட்டமைப்பும் சரி, இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிரமலை கள்ளரோட எட்டு நாடு இருபத்தி ஆறு உபகாரம் கட்டமைப்பா இருந்தாலும் சரி, சிறுவர் நாட்டு கட்டமைப்பா இருந்தாலும் சரி, கிளைவெளி கள்ளர்களுடைய கட்டுப்பாடு இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த நிர்வாகம், நிர்வாகம் என்பது எப்படி இருக்க வேண்டும், நிர்வாகம் என்பது வந்து எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா வந்து வெள்ளைக்காரங்க வந்து சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
உட்காருங்க, பேசுவோம் பேசுவோம், உட்காருங்க உட்கார. ஒரு முரளி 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 இந்த ஐயா பொண்ணு. இதுல வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதோட இந்த சொற்பொழிவு வந்து பாத்தீங்கன்னா நான் முடிச்சுக்கிறேன். அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா மற்ற எல்லாரும் வந்து தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசுவாங்க. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அனைத்து கட்சியிலையும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முக்குலத்தோர் கட்சியில இருக்காங்க, பிஜேபி கட்சியில இருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறாங்க, ஆஹ் முக்குலத்தோர் அமைப்புலையும் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே அரசாங்கத்துக்கு வந்து இதை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதற்காக தான் அவங்க வந்து வர வச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமோகூர் கோயில்ல நடந்த இந்த சண்டை இருக்கு பாத்தீங்களா, இதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமோகூர் காலபெருமாள் கோயில்ல கள்ளர் திருக்கோலத்தில், அதாவது ரெட்டை வளரி கையில் வேலுடன் கால செண்டையோட கழுத்துல வந்து காதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து நீண்ட அந்த வண்டி கடுக்கன், மெத்த மேல்நாட்டு கல்லரை பயன்படுத்தின அந்த வண்டி கடுக்கன், நீண்ட தலப்பாகை, இதோட வந்து பாத்தீங்கன்னா வெளியே காலபெருமாள் கோயில் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க காலபெருமாள் வந்து கல்லறாவே காட்சி அளிக்கிறாப்புல. இந்த விஷயத்தை கேட்டானே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒண்ணு ஞாபகம் வரும், கள்ளழகருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தானே வர்றாப்புல அப்படின்னு சொல்லி. எங்க அழகர் கோயில இருந்து வெளியே வரப்ப இரண்டு ரெட்டை வளரியோட வேல்கம்போட நீண்ட தலைப்பாகையோட நெஞ்சம் நிமிர்த்தி காதுல வண்டி கடுக்கனோட மத்த மேல்நாட்டு கலராவே அவர் வருவாப்புல. மதுரை வரைக்கும் போயிட்டு திருப்பி மதுரையில இருந்து மத்த மேல்நாட்டு கலராவே வருவாப்புல. ஆனா அதை கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதோ கள்ளருக்கு வந்து கள்ளங்கள்லாம் பிடிக்கிறதுக்கு வந்து கள்ளழகர் வராப்புல வேஷம் போட்டு அப்படின்றாங்க. அதுக்கு பேர் வேஷம் கிடையாது, கள்ளர் திருக்கோலம். அதே போலதான் இந்த திருமோகூர் கோயிலையும் கள்ளர் திருக்கோலம். கள்ளழகரை வந்து காப்பாற்றி அந்த கள்ளர்களுக்காக அவர் மத்த மேல்நாட்டு கள்ளராகவே வந்து அவர் வெளியே வராப்புல அங்கிருந்து. இதுதான் வரலாறு. அதை கூட வந்து பாத்தீங்கன்னா முடிவிட்ட காசு இல்லாத ஒரு நம்ம காலகைய மாதிரி ஒருத்தர் இருப்பான், அவன் வந்து பேசிட்டு இருக்கான் ஒவ்வொரு மேடை மேடையா. இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த மெசேஜாவே நம்ம கொடுத்துருவோம் அவங்களுக்கு. ஆக அந்த திருமோகூர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா திருமோகூர், பூலம்பட்டி, கொடிக்குளம், சிட்டம்பட்டி, வவ்வா தோட்டம், அப்புறம் ஆறாவது கரை, அந்த மக்கள் கிராம மக்கள் அங்க இருக்க கள்ளர் சமூக மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து திருமோகூர் கோயில்ல முதல் மரியாதை வந்து பெற்றுக்கிறாங்க. அதுல ஆறாவது கரை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமமா மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்த மத்த மேல்நாட்டு கள்ளர்கள் இந்த திருமோகத்துல வந்து ஃபைட் பண்ணதுல அவங்களோட பிரைமா இருந்தது யாருன்னா நம்ம தெற்கு வளவு, நடுவளவு, மேல வளவு, வடக்கு வளவு. இதுல இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப தெற்கு வளவு அம்பலாரா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மகாமலி அம்பலார் இருக்காப்புல. அதே போல நடு வளவு அம்பலார் வந்து பாத்தீங்கன்னா ஐயா சேதுரம ஐயா வந்து இருக்காப்புல, அம்பலார் இருக்காப்புல. அதே மாதிரி மேல வளவு அம்பலார் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ திரு பாரி அம்பலம் இருக்காப்புல. வடக்கு வளவு அம்பலார் வந்து பாத்தீங்கன்னா சரவணன் ப்ளோஸ் அம்பலார் இருக்காப்புல. அப்புறம் ஓ ராமச்சந்திரன் அம்பலார் இருக்காப்புல. இவங்க தான் இவங்களோட முன்னோர்கள் தான் வந்து இந்த இவ்வளவு பெரிய ஒரு சரித்திர நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா நிகழ்த்தி காமிச்ச நம்மளுடைய முன்னோர்கள். அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளூர் நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதினோரு கரைகள் இருக்கு. அதை நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களும் தெரிஞ்சுக்கணும். முண்டவாசி கரை, வேங்கை புலிக்கரை, சம்பட்டி கரை, நைக்கான் கரை, சாயும் படைதாங்கி கரை, வெக்காளிக்கரை, சளிப்புலிக்கரை, திருமான் கரை, செம்புலிக்கரை, நண்டன் கோப்பன் கரை, பூலன் மலவராயன் கரை. இதுல வந்து ஒரு ரெண்டு இது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரலாற்று சொந்தக்காரங்க சாயும் படைதாங்கி. இந்த சாயும் படைதாங்கின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரலாற்றுக்கு உண்டானது. நீங்க இந்த பாகுபலி படத்துல பார்த்திருப்பீங்க, அதுல வந்து பாகுபலியோட படைகள் வந்து வந்து தோத்து பின்வாங்கிக்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தோன்னா வந்து பாகுபலி ஒரு சின்ன படையோட போய் காலகேரில வந்து வீழ்த்துவாப்புல. அப்ப அந்த போரோட அந்த அந்த இது வந்து டாக்ஸி வந்து மாறிடும், அப்படி வெற்றி இவங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி போர்க்களத்துல நம்மளுடைய படைகள், நம்மளுடைய தமிழர்களுடைய படைகள் வந்து சாய்ந்து விழுகிறப்ப அதை தாங்கி பிடித்த சாயும் படை தாங்கி தான் இந்த சாயும் படை தாங்கி அமலாருங்க எல்லாருமே. இது வரலாறு. சாவடி தாங்கினுவாங்க, அது சாயும் படை தாங்கி சொல்லுவாங்க. இதை பிரிட்டிஷ்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. நீங்க சிந்து சமவெளி நாகரிகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சின்ன குழந்தைங்க வந்து நிற்பாங்க. தலைவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெள்ளூர் நாட்டு அமலார் ஐயா ஆண்டிச்சாமி அவர்கள் மரியாதை செய்வார். என்னதான் கொஞ்சம் கர கரவல் எழுப்புங்க. ஏன்னா நம்ம செய்ய போறது யார் செஞ்சுட்டு இருக்கோம்னா இந்த தாக்குதல் நிகழ்த்திய மற்ற மேல்நாட்டுகள் அமலாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை கொடுக்குறோம். அங்க போய் நின்றுக்கிட்டுங்க, கண்ணு மறைக்க மேலே ஏற்றிருக்கீங்க.
அண்ணே. இல்லைண்ணே, ஒரு ஷூட் ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கேன் பஸ் ஸ்டாண்டில். அவ கூட்டம்
அடுத்ததாக நம்மளுடைய தேவர் பேரவை இளைஞரணி நிறுவனர் அண்ணன் களப்போராளி இரகஸ்ரீ காசிராஜ தேவர்.
ஏண்ணே?
இவர் பிஜேபியோட மாநில செயற்குழு உறுப்பினர், அவரு பொதுக்குழு உறுப்பினர். அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
எனக்கு எடுக்க முடியலப்பா, ரொம்ப மோசம் செய்கிறாங்க. அப்பா அப்பா வெளியூருக்கு எனக்கு இடத்துல மோசம் செஞ்சாங்க.
ஃபர்ஸ்ட் கார்த்திகை பாண்டியன்
முடியல,
எனக்கு
ஐஏஎஸ் யாருனாலும் சொன்னாங்க.
அது எப்படி மறுப்பிச்சு வாங்க முடியல,
சரி
இது எனக்கு தெரியாதுமா.
பெரிய அநியாயமாக இருக்கு.
அடுத்ததாக தமிழ் தேசிய பவர் பிளாக் அண்ணனோட ஸ்டேட்டஸ் வைக்காத ஆளுகளே கிடையாது, எல்லா இடத்தையும் பார்த்துருப்பீங்க. அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ராஜசேகர் தரப்பாய்க்கு தரப்பாய் அவருக்கு அப்படியே கட்டி.
ஆ.
அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மதுரை மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் அண்ணன் சிந்து நாகேந்திர தேவர் அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அண்ணன் கோரிப்பாளையத்தை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட இருக்கிற முக்குலத்தோர் தலைவரை வந்து அவர் வீட்டில் சாப்பிடாத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெருமைக்குரிய ஒருவர். நம்ம அமெரிக்கன் காலேஜ் இருக்கு பாத்தீங்களா, அமெரிக்கன் காலேஜோட காவக்கார கூட்டத்தோட வம்சாவளி அவர். ஆ சொல்லுங்க சார். ஆ முரளி ஐயா கூப்பிடலாம். முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் ஜே கே தேவரை வரவேற்கிறோம். மதுரை எழுச்சி கழகம் அண்ணன் நிறுவனர் அண்ணன் மருதுபாண்டி அவர்களை வரவேற்கிறோம். நேதாஜி சுபாஷ் சேனையுடைய மாநில பொதுச் செயலர் அண்ணன் சுமன் தேவரை வரவேற்கிறோம். சுதந்திர புலி கட்சி நிறுவனர் தம்பி கார்த்தி அவர்களை வரவேற்கிறோம் வரவேற்கிறோம். முரளி போடணும் பேசுங்க பேசுங்க.
மத்தம் மேல்நாடு மேல்நாட்டின் சார்பாக இவ்வளவு நேரம் மேல்நாட்டின் சிறப்புகளை பெருமைகளை அவர் கூறியது வந்து வெறும் கதை அல்ல. அதாவது அது ஆதாரபூர்வமான ரெக்கார்டு பூர்வமான எழுத்தினுடைய அடிப்படையில் தான் இங்கு பேசியிருக்கிறார். அவர் மேல்நாட்டின் சார்பாக சார்பாக பேசியதற்கு மேல்நாடு சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி முரளிக்கும் தம்பி முரளிக்கும் அதே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி ஒரு நிமிஷம். தம்பி சீனிப்பாண்டி பேசும் பொழுது நத்தம் கணவாய் போர் கணவாய் போர் பற்றி இவ்வளவு மிகச் சிறப்பாக அனைவருக்கும் தெரிய தெள்ள தெளிவாக தெரியும்படி பேசி பேசியிருந்தார். அது.